இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ரோமர் 8ஆம் அதிகாரம் 18வது வசனம் இப்படியே சொல்லுகிறது: ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். அருமையான பவுல் சொல்லுகிறார், இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. இந்த பவுல் பரிசுத்த ஆவியானவருடைய அந்த வார்த்தையை அருமையாய் சொல்லுகிறார். நாம் இப்பொழுது சகித்துக் கொண்டிருக்கிற பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கமான சூழ்நிலையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தரப்போகிற மகிமைக்கு அது ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அவருடைய ராஜ்யம் அது மேன்மையானது, மகிமை உள்ளதா இருக்கிறது. இக்காலத்து பாடுகளுக்கு இனி வெளிப்பட போகிற மகிமைக்கு எவ்வளவேனும் ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. நாம் பட்டு கொண்டிருக்கிற பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டமான சூழ்நிலைமையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த மகிமையை நினைத்துக் கொள்ளுங்கள், அவருடைய ராஜ்யத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். கோடா கோடியாய் யுக யுகமாய் கர்த்தருடைய இந்த ராஜ்யத்தில் நாம் இளைப்பாறிக் கொண்டிருப்போம். அவரை எந்நேரமும் நாம் துதித்துக் கொண்டு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருப்போம். இந்த மகிமையான காரியங்களுக்கு நம்ம கொண்டு போகும்பொழுது இந்த உபத்திரவங்கள், பாடுகளை சந்தோஷத்தை கூட நம்ம ஏற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை மகிமையில கொண்டு சேர்த்து வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.